ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம், இதை வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படி இந்த மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் என்ன தான் நடக்குது, என்ன தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து இப்போது பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் கடந்த 22, அதாவது நேத்திக்கு வந்து நடந்துருந்துச்சு. நேற்று நடந்திருந்தப்ப இந்த கூட்டத்தில் என்னென்ன ரீதியான மனுக்கள் எல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து பெற்றுக்கொண்டார்னா, இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாறுதல், ஜாதி சான்றுகள், இதர சான்றுகள், குடும்ப அட்டை, முதியோர் உதவித்தொகை, அரசின் நலத்திட்ட உதவிகள், அடிப்படை வசதிகள், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்ட உதவிகள், இந்த மாதிரி வந்து நிறைய கோரிக்கைகளை வலியுறுத்தி பொதுமக்கள் வந்து கலெக்டர்கிட்ட மனு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போது இந்த மாதிரியான மனுக்கள் எல்லாம் கொடுக்கறதுக்கு இந்த மக்கள் குறை தீர்ப்பு நாள் வந்து ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் குறை தீர்ப்பு நாள் கூட்டத்தில் சில நலத்திட்ட உதவிகளையுமே வந்து செய்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தோன்னா, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில் 27,800 ரூபாய் மதிப்பிலான காதொலி கருவிகள் 5 பேருக்கும், 1360 மதிப்பிலான மாற்றுத்திறனாளி குழந்தைகள் நடந்து செல்லும் ஒரு நடை வண்டியினையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து நேற்று வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆணை உதவித்தொகைக்கான ஒரு ஆணை வழங்கியிருக்காரு. அது என்னன்னா, தாட்கோ மூலம் செயல்படுத்தப்படும் தூய்மை பணியாளர்கள் நல வாரிய திட்டங்களின் கீழ் இயற்கை மரணம் அல்லது ஈமச் சடங்கிற்கு ரூபாய் 25,000 உதவித்தொகையை வழங்குறதுக்கான ஆணையை நேற்று வழங்கியிருக்காரு. ஸோ இந்த மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா, மாவட்ட வருவாய் அலுவலர்கள், உதவி ஆட்சியர்கள், அப்புறம் வந்து சமூக பாதுகாப்பு திட்ட தனித்துணை ஆட்சியர், மாவட்ட ஆட்சித்தலைவரின் நேர்முக உதவியாளர், உதவி ஆணையர், இந்த மாதிரி வந்து பல்வேறுபட்ட அலுவலர்கள் வந்து கலந்து கொள்வாங்க. அரசு துறை அலுவலர்களும் வந்து இந்த மக்கள் குறை தீர்ப்பு நாள் கூட்டத்தில் கலந்து கொள்வது வழக்கம். இது வந்து திருச்சி மாவட்டத்தில் ஒரு சாம்பிளாக தான் வந்து நான் சொன்னேன். இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துலையுமே மக்கள் குறை தீர்ப்பு நாள் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நடைபெறும். அந்த நடைபெறக்கூடிய நாட்களில் போயிட்டு நம்மளுடைய குறையை நம்ம வந்து மனுவாக எழுதி கொடுக்கலாம். ஸோ அப்படி மனுவாக எழுதி கொடுக்குறப்ப நமக்கான தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் அந்த மக்கள் குறை தீர்ப்பு நாள் கூட்டத்தில் பல நலத்திட்ட உதவிகளும் செய்ய வேண்டியது இருந்துச்சுன்னா அதையுமே வந்து செய்வாங்க. ஸோ அதுக்கான அந்த அறிவிப்பு எல்லாமே வந்து முன்னாடியே வெளியிடுவாங்க. ஸோ தகுந்த அந்த அலுவலர்கள் சம்மந்தப்பட்ட மக்கள்கிட்ட முன்னாடியே வந்து சொல்லி வச்சுருவாங்க. Thank you.